அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜமாத்துல் அவ்வலுடைய மாதத்தின் அமல். அல்ஹம்துலில்லாஹ், நம் கடந்த 3 மாதங்களாக சலவாத்துக்களை ஓதி அல்லாவிடம் நம்மளுடைய கோரிக்கைகளை, நம்மளுடைய ஹாஜாத்துக்களை அவனிடம் முறையிட்டிருக்கோம். இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் நம்மளுடைய ஹலாலான ஹாஜத்துக்களை ரப் ரஹ்மான் நம்ம நிறைவேற்றி தருவாங்கிற உறுதியோட இந்த மாதம், அதாவது ஜமாத்துல் அவ்வலுடைய மாதத்தின் அமல் இன்ன அஹ்தைனா கல் கௌசர் சூறாவை இன்ஷா அல்லாஹ் ஓதக்கூடியவர்களாக இருப்போம். லாசலா டயத்தில், அதாவது தொழுகை இல்லாத டயத்தில் சலவாத்துக்களையும் இஸ்திக்பாரையும் ஓதிடுவோம். அதை கணக்கில் வைக்க வேண்டாம். இதை மட்டும் சூறாவை மட்டும் இன்ஷா அல்லாஹ் கணக்கு வச்சு நம்ம இன்ஷா அல்லாஹ் ஓதக்கூடியவர்களாக இருப்போம். ஃபி அமானில்லா.